வணக்கம். உட்பொருத்து என்ஜினில் பராமரிப்பு பணிகளில் முக்கியமான இந்த கூலிங் சிஸ்டம், குளிரூட்டு அமைப்பை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ தரைவழி போக்குவரத்தில் உள்ள என்ஜினில் பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக இருக்கும். அந்த காற்றை பயன்படுத்தி தொழில்நுட்பத்தில் என்ன பண்ணுவாங்க, என்ஜினை கூல் பண்ணிடுவாங்க அந்த ரேடியேட்டரை யூஸ் பண்ணி. ஆனால் அதே தொழில்நுட்பத்தில் இதே என்ஜின் தான், ஆனால் அந்த காற்று வந்து நம்ம போட்டில் உள்ள டெக்குக்குள்ளே வைக்கும் போது என்ன இருக்காது, காற்றே இருக்காது. ஸோ அப்படின்னா அதுக்கு மாறுபட்ட ஒரு தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணணும், பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு நிறைய கடல் தண்ணி இருக்குது. ஸோ அந்த கடல் தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால அந்த கூலிங் சிஸ்டம், குளிரூட்டும் அமைப்பில் என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த சீ வாட்டரை எடுத்து அதை சுத்திகரித்து அதை பயன்படுத்தி ஃப்ரெஷ் வாட்டரையும் இன்டர்கூலரையும் நெக்ஸ்ட்டு ஆயிலையும் என்ன பண்ணுறாங்க, இந்த கடல் தண்ணியை பயன்படுத்தி எல்லாமே கூல் பண்ணுறாங்க. இதுதான் அந்த Sea Water ஃபில்டர். அது பக்கத்தில் இருக்குது Sea Water pump இருக்குது. அந்த பம்பில் இருந்து தான் என்ன பண்ணும், கடல் தண்ணியை உறிஞ்சி இது மூலமாக ஃபில்டர் மூலமாக வடிகட்டி அதுக்கப்புறம் பம்ப் மூலமாக மேலே ரேடியேட்டருக்கு போகுது. அந்த Radiator தான் அந்த பின்னாடி இருக்குது. ரேடியேட்டரில் ஃப்ரெஷ் வாட்டர் டேங்க், ஃப்ரெஷ் வாட்டரை வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃப்ரெஷ் வாட்டரை ஃபில் பண்ணி உள்ளே கடல் தண்ணி அந்த ஃப்ரெஷ் வாட்டரில் உள்ள சூடை கடத்தி அந்த Sea Water என்ன பண்ணும், வெளியே வரும். இதுதான் வந்து இதோட அமைப்பு. இந்த வேலை செய்கிறதோட இந்த கடல் தண்ணியோட பங்கு என்ன. இந்த Sea Water பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற ரேடியேட்டரில் நம்ம நல்ல தண்ணியை பயன்படுத்தியிருப்போம். நல்ல தண்ணியை வந்து என்ஜினுக்குள்ளே போகும். அதுக்கு வந்து தனியாக ஃப்ரெஷ் வாட்டர் பம்புன்னு இருக்கும். அந்த ஃப்ரெஷ் வாட்டர் பம்ப் என்ன பண்ணும், அந்த ஃப்ரெஷ் வாட்டர் மட்டும் உள்ள என்ஜின் உள்ள பிளாக் வாட்டர் கேலரின்னு இருக்கும். அந்த வாட்டர் கேலரிக்குள்ளே போய் என்ஜின் பிளாக்குக்குள்ளே சுற்றி என்ன வரும், அந்த தண்ணி அதில் இருக்கிற வெப்பத்தெல்லாம் கடத்தி கொண்டு போய் மறுபடியும் ஃப்ரெஷ் வாட்டர் அந்த ரேடியேட்டருக்குள்ளே கொண்டு போகும். அந்த தண்ணி சூடான உடனே அந்த தண்ணியை இந்த கடல் தண்ணி என்ன பண்ணும், வெளியே வித்தவுட் எனி எந்த கான்டாக்டும் இல்லாமல் அதில் உள்ள வெப்பத்தை மட்டும் இந்த கடல் தண்ணி உறிஞ்சி கொண்டு போகும். இது வந்து கடல் தண்ணியோட முக்கியமான ஒரு வேலை. அடுத்தது இதே கடல் தண்ணி தான் அடுத்து எங்கே வருது, இந்த இன்டர்கூலருக்கு வருது. இந்த இன்டர்கூலரோட வேலை என்ன அப்படின்னா, இந்த டர்போ சார்ஜர்லேருந்து வரக்கூடிய அந்த காற்றை, அதிகமான வெப்பத்தோட காற்று வரும், அந்த வெப்பத்தோடு வரக்கூடிய காற்றுல உள்ள டெம்பரேச்சரை குறைக்கிறது, வெப்பத்தை குறைக்கிறது தான் அந்த கடல் தண்ணியோட வேலை. அந்த வெப்பத்தை குறைச்சி கரெக்டான டெம்பரேச்சரில் உள்ளே கொண்டு போய் கொடுத்துரும். இங்கே மறுபடியும் என்ன பண்ணும், Sea Water மறுபடியும் ரேடியேட்டருக்கு போகும். அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்களா, இந்த Sea Water line எங்கே வருது, ஆயில் கூலருக்கு வருது. இந்த Oil Cooler எதுக்கு, இந்த ஹைட்ராலிக் கியர் பாக்ஸ் சொன்னோம் இல்லையா, ஹைட்ராலிக் அப்படின்றதே ஆயில். அந்த ஆயில் சூடாகும். அந்த ஆயிலை சூடை கம்மி பண்ணுறதே என்னதுதான், இந்த Oil Cooler தான். இந்த ஆயில் கூலரில் எப்படி பண்ணும்? அது சும்மா பண்ணிருமா? பண்ணாது. அதுக்கு என்ன பண்ணணும்? Sea Water அதுக்குள்ளே போகும். அந்த Sea Water போய் தான் அந்த ஆயிலை கூல் பண்ணிவிட்டு Sea Water இந்த பக்கமாக மறுபடியும் என்ன பண்ணிடும், வெளியே அந்த ஒரு பைப் கொடுத்துருக்கோமா, இதை மாதிரி அவுட்லெட்டில் கொடுத்துருவாங்க போட்டில். இப்போ மீனவர்கள் இதில் பார்க்கக்கூடியது இந்த அவுட்லெட்டில் வரக்கூடிய அந்த பைப்பில் இருந்து வரக்கூடிய அந்த Sea Water என்ன பண்ணணும், தண்ணி எந்த பிளாக்கும் இல்லாமல் அடைப்பு இருந்துச்சுன்னா என்ன பண்ணாது, இந்த பக்கமாக தண்ணி வெளியே போகாது. கடல்ல இருந்து வரும்போது நிறைய பாசிகள் உள்ள வரும், தூசி வரும், கடல் கலக்காக இருந்துச்சுன்னா அதுலேருந்து மண்ணு கூட வரும். ஸோ இல்லைன்னா வலை வெட்டி விட்டுருப்போம் நம்ம, அந்த வலை கூட போய் என்ன பண்ணிடும், அந்த வரக்கூடிய அந்த லைனில் இந்த லைன் இந்த இருக்குல்லையா, இந்த லைனில் போய் அடைச்சிக்கும். அப்படின்னா கடல் தண்ணி உள்ளே போகுதான்னு பார்க்குறதும் முக்கியமான வேலை. அதுக்கு என்ஜின் என்ன பண்ணும், ரன் பண்ணி பார்க்கணும். என்ஜினை அடித்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் உள்ளே கடல் தண்ணி போகுதா. அப்போது Sea Water லைன் நம்ம ஃபில்டரை கலட்டி அந்த பம்பும் என்ன பண்ணணும், நல்லா ஒர்க் ஆகுதா. திடீர்னு பம்பு போயிடும், எல்லாம் பெல்ட்டு கட்டாகி போயிடும், இதெல்லாம் நடக்கும் கடலில். அந்த பெல்ட்டு கட்டாயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், இன்னொரு பெல்ட்டு ஸ்பேருக்கு கையில் வச்சுக்கணும். Sea water pump பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா தான் வரும். இது எப்படி கண்டுபிடிக்கிறது? Sea water pump நான் மேலே உட்காந்துருப்பாங்க டிரைவரு வீல் ஹவுஸில், கீழே இருக்குது எப்படி பார்க்குறோம் அப்படின்னா இது என்ன பண்ணிடும், என்ஜினோட வெப்பம் அதிகரிக்கிறது தெரியும். என்ஜின் ஓவராக எவ்வளோ த்ராட்டில் கொடுத்தாலும் என்னவாது, மூவ் ஆகாது. ஸோ அப்படின்னா என்ஜினில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், டிரைவருக்கு இந்த அனுபவபூர்வமான படிப்பு தான் அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதில் ஏதாவது Sea Water பம்பில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு. ஸோ அப்போ நான் இதை பார்க்குறது நம்ம கடல் பயணத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டோம்னா அந்த அடப்பை என்ன பண்ணிடலாம், அப்போதைக்கு வந்துச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம கீழே இறங்கி தான் என்ன பண்ணணும், அந்த அடப்பை எடுத்து விட்டுட்டு தான் என்ஜினை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இந்த கடல் தண்ணினால் பிளாக் ஆகிறதுனால வருது. அதை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.